இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். இளைஞரே, நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள், கடவுளின் வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருக்கின்றது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகள் இளைஞர்களாக இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் உங்கள் சகோதர சகோதரிகள் இளைஞர்களாக இருக்கலாம். அல்லது அவ்வளவு ஏன், நீங்களே கூட ஓர் இளைஞராக, இளம் பெண்ணாக, நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கலாம். ஒருவர் இளைஞராக இருக்கும் பட்சத்தில் பெற்றோரும் மற்றோரும் பல கருத்துக்களை அவர்களிடம் வலியுறுத்துவார்கள். உதாரணமாக, புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும். இனி நீ குழந்தை அல்ல, வளர்ந்து விட்டாய், வாலிபனாகி விட்டாய். வாழ்க்கையில் நன்கு படித்து நல்ல வேலைக்கு சென்று நிறைய சாதிக்க வேண்டும். நிறைய அனாவசியமான செலவுகளை நீ செய்கின்றாய், அதை தவிர்த்துக்கொள். நாளைக்கு செய்யலாம் என்று எந்த வேலையையும் தள்ளி போடாதே. உன்னை நம்பித்தான் இந்த வீடு இருக்கின்றது. நீ செட்டிலானால்தான் நம் குடும்பம் தலையெடுக்க முடியும் என்பன போன்றவையான வாக்கியங்களும் அவற்றில் அடங்கும். சரி, இப்படியான இளைஞர்களை பற்றி நம் இயேசு என்ன கூறுகிறார் தெரியுமா? இளைஞரே, நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள், கடவுளின் வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருக்கின்றது. இதிலிருந்து இளைஞர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள் என்று இயேசுவே கூறியிருக்கின்றார். உங்களின் மன வலிமையிலும் உடல் வலிமையிலும் இயேசு மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கின்றார். நீங்கள் அறிந்த இறை இயேசுவின் நற்செய்தியை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பதில் இளைஞர்களின் பங்கு மகா பெரியது. அடுத்ததாக ஆண்டவர் கூறுவது, கடவுளின் வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருக்கின்றது. எனவே தன் வார்த்தையை அறிந்த நீங்கள் தன் ராஜ்யம் கட்டப்பட பெருந்திரளாக எழும்பி செயல்பட வேண்டும் என்று விரும்புகின்றார் நம் நேசர்.
ஆனால் இவை நடக்க சத்ருவான சாத்தான் விடமாட்டான். பல மாயமான சுகபோகமான காரியங்களை இளைஞர்களிடம் கொண்டு சேர்த்து போனிலேயே அவர்கள் அடிமையாகி தன் நேரம் முழுவதையும் விரயமாக்கும்படி செய்துவிட்டான். ஆகையால் கிறிஸ்துவை நன்கு அறிந்து அவரிடம் ஜெபிக்கின்ற இளைஞர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தினமும் ஜெபித்து வேதம் வாசித்து உங்களுக்குள் இறை வார்த்தையை நிலைநிறுத்திக் கொண்டு தன் வலிமையின் மூலம் நல்லதையே செய்து நல்லவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இளைஞர்கள் மேல் நீர் வைத்திருக்கின்ற அன்பிற்காகவும் நம்பிக்கைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் குடும்பத்திலும் ஊரிலும் நாட்டிலும் இந்த உலகிலும் உள்ள எல்லா இளைஞர்களுக்காகவும் அவர்களுடைய வாழ்வும் செயலும் உமக்கு உகந்தவையாக இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.